Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கிருபையையும் சமாதானத்தையும் நான் எப்படி பெற்றுக்கொள்வது? அநேகருடைய வாழ்க்கையில் கேள்விகள் இருக்கலாம். ஆண்டவருடைய கிருபை எப்படி நான் பெற்றுக்கொள்வது? தேவன் தருகிற சமாதானத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்வது? சமாதானம் உண்டு, ஆனால் தேவனிடத்திலிருந்து வந்த சமாதானம் என்னிடத்தில் காணப்படுகிறதா? கர்த்தருடைய கிருபையை நான் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க முடிகிறதா? ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய சமாதானம் பெருக வேண்டுமென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய பிதாவாகிய தேவனையும் அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும். அவருடைய வேதத்தை வாசிப்பதினாலும் அவருடைய வசனங்களை தியானித்து அவரை நேசிப்பதினாலும் அவருடைய வார்த்தைகளை தியானித்து அதன்படி நடப்பதினாலும் நாம் அவரை அறிகிற அறிவிலே வளர்கிறோம். கர்த்தரை அறிகிற அறிவிலே தேவ பிள்ளைகள் வளர்வதற்கு முதலாவது ஏக்கம் உண்டாக வேண்டும், ஒரு விருப்பம் உண்டாக வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மை அறிய விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த கடைசி நாட்களில் பலவிதமான சோதனைகள், போராட்டங்கள், வேலை பளுக்கள் நம்மை அழுத்தி கொண்டிருக்கிறது. பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன் நம்முடைய வாழ்க்கையில், அதாவது நாம் பலவிதமான நெருக்கடிகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான இன்ஃப்ளூயன்சஸ், அதாவது உலகம் நம்மை பலவிதங்களில் அழுத்தி நம்மை வேறு வழியாய் திசை திருப்ப நினைத்து கொண்டிருக்கிறது, போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து நேரம் செலவழித்து கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற பிள்ளைகளாகி நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய முகத்தை தேட வேண்டும். அவருடைய வசனங்களை வாசித்து தியானித்து அவரை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சியோடு அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் தேவனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்கிறோம். அவருடைய பாடு மரணங்களை தியானித்து பாருங்கள். அவர் நமக்காக செய்த தியாகத்தை நோக்கி பாருங்கள். எப்படியாவது தேவன் நம்மோடு பேசித்தான் ஆக வேண்டும், பேசுவார். ஆனபடினாலே இந்த நாளில் ஆண்டவரை அறிகிற அறிவையும் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவையும் பிதாவாகிய தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவையும் நாம் வாஞ்சிப்போம், அதை பெற்றுக்கொள்வோம். அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களாகிய கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையில் பெருகும். நிச்சயமாகவே தேவன் இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபையும் சமாதானமும் எங்களுடைய வாழ்க்கையில் பெருக வேண்டும் அப்பா.
இந்த நாளில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சமாதானத்தையும் கிருபைகளையும் பெருக பண்ணுவீராக. அதற்கு காரணமாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவையும் தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவையும் எங்கள் எல்லாருக்கும் தாரும். உம்முடைய வேத வார்த்தைகளின் மூலமாய், உம்முடைய வசனங்களின் மூலமாய் நீர் எங்களோடு பேசும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.